Praise the Lord. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆ பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கின்ற தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறவர். நம்முடைய இக்கட்டு காலத்தில அவர் நம்முடைய ரட்சிப்பா இருந்து நம்மை கை தூக்கி எடுத்து நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் அடைக்கலமாய் இருக்கிற தேவனை ஆராதிக்க நம்ம விட்டு கொடுப்போமா? Praise the Lord. எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். மனுமக்களில் இவர் போலுண்டோ, விண்ணுலகிலும் இவர் சிறந்தவர். கர்த்தனே எம் துணையானீர், நித்தமும் என் நிழலானீர். கர்த்தனே எம் துணையானீர். ஆம் ஆண்டவரே, இக்கட்டு காலத்துல எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிற உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாளிலே எங்கள் அடைக்கலமாய் நீர் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் விட்டு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.